Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான தேங்காய் ஒப்புட்டு ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சிம்பிளான ஸ்டெப்பில் இன்ஸ்டண்ட்டாக இந்த தேங்காய் ஒப்புட்டை செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் ஒப்புட்டு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வானல் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் தேங்காய் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்த இந்த தேங்காய் துருவலை நல்லா ஆற வச்சுட்டு இது கூடவே அஞ்சு ஏலக்காய், கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கால் கப் பொட்டுக்கடலையை நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்திருந்த தேங்காய் சர்க்கரை பூரணத்து கூடவே இந்த பொட்டுக்கடலை மாவும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகம் பிடிக்கும்னா அரை கப் வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை நல்லா நெய் விட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு செய்யும்போது தேங்காய் ஒப்புட்டு சீக்கிரமாக கெட்டு போகாமல் ரெண்டு நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த பூரணத்தை சின்ன சின்ன பகுதிகளாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒப்புட்டுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் மைதா மாவு, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு பதிலாக மாவு பிசையும் போது தண்ணிலேயே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட லூஸான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் போலி நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட செய்யலாம். ஆனால் கடைகளில் கிடைக்கிறது போல் உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா மைதா மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பட்டர் ஷீட் இல்லைனா இது போல் கிச்சன் செல்ஃபில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து வச்சு இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு பரப்பி எடுத்துக்கோங்க. மாவோட சென்டரில் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருந்த தேங்காய் பூர்ணத்தை வச்சுக்கோங்க. மாவோட ஓரங்களை இது போல் உள்பக்கமாக அழுத்தி விடுங்க. இது போல் அழுத்தி விட்டுட்டே வரும்போது நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நமக்கு கிடைக்கும். நாம் இப்போ இந்த ஒப்புட்டை டைரெக்டாக தோசைக்கல்லை வச்சு தட்டி எடுக்க போகிறோம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இது போல் கைகளில் தண்ணி இல்லைன்னா நெய் தொட்டுட்டு நல்லா லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த முறையில் செய்ய வேண்டாம்னா ஒரு பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலையில் ஒப்புட்டை நல்லா தட்டிட்டு தோசைக்கல்ல சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இது போல் நல்லா கலர் மாறுற வரைக்கும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான தேங்காய் ஒப்புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே முறையில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் போலி அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நார்மலாக ரூம் டெம்பரேச்சர்லேயே ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.